வணக்க மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்னைக்கு வீடியோவில் KAIT COIN பற்றின தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ரீசண்டாக நம்மக்கிட்ட எல்லாருமே கேட்கறது KAIT COIN பற்றின தகவல் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரீசெண்டாக பர்ச்சேஸ் பண்ணதை எல்லாருமே பார்த்துட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், நம்ம ஸ்டேட்டஸ் பார்க்குறவங்களா இருக்கட்டும், நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறவங்களா இருக்கட்டும், எல்லாரும் கைட் காயினை பற்றி நல்லா தெளிவான வீடியோ வந்து கொடுங்க, ஸோ இப்போ பர்ச்சேஸ் பண்ணதை பற்றி வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டு இருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 50,000 மதிப்புள்ள காயின் KAIT COIN 20,000 coin வந்து நான் இப்போ பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ இந்த கைட் காயினில் நான் கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேலே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்போது 1.50 பைசாவில் காயினுடைய ரேட் இருந்துச்சு. ஆனால் இப்போது 2.50 பைசாவுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அடுத்து 2025 அதனுடைய வேல்யூ 5 ரூபாய்க்கும் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு அதனுடைய CEO நிறைய ப்ராஜெக்ட்ஸ், நிறைய விஷயங்கள் வந்து புதுமையான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அற்புதமான வாய்ப்பு. இந்த வாய்ப்புங்கிறது ஒரு முறை தான் கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கிங்க. ஸோ நான் எவ்வளோ காயின் வாங்கினேன், என்ன டீட்டெயிலுங்கிறத நம்ம உள்ளே போயிட்டு என்னோட கெய்ட் ஆப்பையே வந்துட்டு உங்களுக்கு லைவாக வந்து காமிக்கிறேன். அதை பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு இதில் ஜாயின் பண்ணி சம்பாதிக்க விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீனில் இருக்குது. அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் தான் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம சேனலை முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. நீங்கள் KAIT COIN பற்றின எல்லா தகவலும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு கைட் காயினுக்குன்னு தனி பிளேலிஸ்ட் வச்சுருக்கோம். அதில் போனீங்கன்னா சொன்ன போல் 1 இயருக்கு முன்னாடி வீடியோஸ் போட்டிருக்கேன். நிறைய வீடியோஸ் போட்டிருந்தேன். அதெல்லாம் பழைய வீடியோஸாக இருக்கிறதுனால பிளேலிஸ்ட்லேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நியூ வீடியோஸ் மட்டும் அப்டேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பிளேலிஸ்ட்டில் கிரிப்டோனா என்ன, அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா evolution of money, evolution of technology பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லை நேராக நான் பிஸ்னஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா போதும்னு நினைக்கிறவங்க ஸோ அதை பற்றியும் நான் வீடியோ அதில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இதனுடைய லிங்க்கை நான் வந்து கீழே கொடுத்தேன்னா நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த இடத்துலையே நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிடுவீங்க. ஒருவேளை ஒர்க் பண்ணுற பர்சனாக இருந்தால் உங்களுக்கு அவார்ட்ஸ் ரிவார்ட்ஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கப்போ நீங்கள் ஜஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு விட்டீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடும். அதனால தான் நான் லிங்க்கு கொடுக்கல. வேணுங்கிறவங்க எனக்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து லட்சங்களில் இன்வெஸ்ட் பண்ண தேவையில்லை. நீங்கள் குறைஞ்சது 3000 காயின்லேருந்தே வந்து ஸ்டேக்கிங் பண்ணலாம். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா நானும் 3000 தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் 1 இயராக ட்ராவல் பண்ணும்போது எனக்கே வந்துட்டு ரொம்பவும் வந்து இந்த ஒரு வாய்ப்பு பிடிச்சிருந்துச்சு. ஸோ இது வேற லெவலில் போகும் அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது.
ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஓரளவுக்கு காயினை வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் மிகப்பெரிய அளவில் நம்ம பொருளாதார முன்னேற்றத்தை அடைய முடியும். ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன். என்னோட கைட் ஸ்டேக்கிங் ஆப்பை வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ கைரா கிரிப்டோவை பொறுத்தளவுக்கு ஸோ கிரிப்டோனாலே இப்போ வந்து லீகல் தான். ஸோ நம்ம இந்தியாவில் நம்ம தான் அதிகமான கிரிப்டோ ஹோல்டர்ஸ் வந்து இந்தியாவில் இருக்கோம். ஸோ பயன்படுத்துங்க, தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் வந்துட்டு இமெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் போட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போது டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. நம்ம கேஒய்சி வெரிஃபை பண்ணியிருக்கோம். ஸோ பக்காவான ஒரு பிஸ்னஸ் வேணும். நம்ம எந்த பிஸ்னஸ் வந்து ஆன்லைனில் சொன்னாலும் அது வந்து ஓன் ரிஸ்க்கு தாங்க ஸோ அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து சின்ன பேக்கேஜ் எடுங்க அப்படின்னு சொல்லுவோம். பட் இதை பொறுத்தளவுக்கு குறைஞ்சது 3000 காயினே நீங்கள் போடலாம். ஸோ மினிமம் நீங்கள் 10,000 காயின் போட்டிங்கன்னா நீங்கள் பெருசாக வந்து சம்பாதிக்க முடியும், உங்களால் உணர முடியும்னு சொல்லலாம். அப்போ தான் வந்து ஒரு வருமானத்தை உணர முடியும் 10,000 காயின் போட்டிங்கன்னா. ஸோ மினிமம் போட்டிங்கன்னா, ஸோ நான் ஆரம்ப கட்டத்தில் 3000 போட்டேன். ஸோ பொறுமையாக வந்து எனக்கு ரிவார்டு ஆட் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்தில் ஒரு 10,000 காயின் போட்டிருந்தேன்னா இந்நேரம் எனக்கு அப்படியே டபுளாக கிடச்சிருந்துருக்கும். ஸோ நான் அதை மிஸ் பண்ணிட்டேன். அதனால தான் இப்போது நான் ரீசெண்டாக காயினை பர்ச்சேஸ் பண்ணேன். இப்போ என் வாலெட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டேக்கிங்கில் 24,000 காயின் அவங்களுக்கு காமிச்சிருக்கா. ஸோ இன்றைக்கி வந்து ரெகுலர் ஆர்ஓஎஸில் வந்து 21. இப்போ இன்றைக்கி தான் ரீஸ்டேக் பண்ணேன். 23,000 காயின் இருந்துச்சு. 1000 காயின் எனக்கு ஆர்ஓஐயில் வந்து ஆட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்ப ரீஸ்டேக், நமக்கு வர டெய்லியும் காயின் 1000 வந்துச்சுனாலும் ரீஸ்டேக் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே ரீஸ்டேக் பண்ணி பண்ணி நம்ம வந்துட்டு நம்மளுடைய காயினை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். அதனோட வேல்யூ வந்து அதிகமாகும். நம்ம கரன்சியை வந்து வேல்யூ அதிகப்படுத்த முடியாது, ஆனால் இந்த காயினோட ரேட் வந்து அதிகமாகும், அதனோட வேல்யூ அதிகமாகும். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு ப்ராஃபிட் வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். மேலே உள்ள 3 கோடை செலக்ட் பண்ணி ஸ்டேக்கிங் கான்ட்ராக்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு, ஸோ இதில் வந்துட்டு your staking கான்ட்ராக்ட்ஸுங்கிறது இருக்கா. ஸோ நம்மளோட ஸ்டேக்கிங் கான்ட்ராக்ட்ஸ் வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா 24,000 காயின் வந்து நம்ம ஸ்டேக்கிங் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம முதல்ல இருந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சோம். ஸ்டார்டிங்கில் 3000 தான் வாங்கினோம். அதுக்கப்புறம் இதனுடைய வேல்யூவோடைய புரிதல் நமக்கு வந்ததுக்கப்புறம் ஸோ கிட்டத்தட்ட இப்போ வந்து நம்ம 24,000க்கு பக்கமாக வச்சுருக்கோம். நம்ம வீட்டில் அம்மாவுக்கு, பிரதருக்கு எல்லாருக்குமே ஐடிஸ் போட்டு அவங்களுக்கும் வந்து காயின் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ வேறு லெவலில் வந்துட்டு இதனுடைய விலை வந்து உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இப்போதைக்கு குறைஞ்ச விலையில கிடைக்குது. இப்போதைக்கு 2.50 பைசா இருக்குது. ஸோ அடுத்த வருஷம்லாம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சா வாங்குறது ரொம்பவும் சிரமம் தான். அதை முடிஞ்ச அளவுக்கு வாங்கிங்க. ஸோ இப்போ காலையில் பார்த்தீங்களா, ஸோ எனக்கு வந்துட்டு 23,000 காயின் இருந்துச்சு. ரிவார்ட் காயின் 1000 காயின் வந்துருந்துச்சு. திரும்பவும் ரீஇன்வெஸ்ட் பண்ணேன். இப்போ டோட்டலாக 24,000ங்கிறது நமக்கு ஆட் ஆயிடுச்சு. ஸோ நான் மேக்ஸிமம் வந்து வித்ட்ரால் பண்ணலை. ஏன்னா காயினோட ரேட்டு ஒரு 10 ரூபா போகிறப்ப வித்ட்ரா பண்ணோம்னா நம்ம அதை எடுத்தோம்னா ஒரு வேற லெவலில் இருக்கும். அதை பயன்படுத்துறதுக்கு நம்ம ஏதோ ஒரு தேவையை வந்து பயன்படுத்திக்கலாம்.
ஸோ உங்களுக்காக ஸோ ப்ரூஃப் வேணும்னு நிறைய பேர் கேட்பீங்க இல்லையா, அவங்களுக்காக என்னோட டவுன்லைன் ஐடியிலேருந்து நாளைக்கு வித்ட்ரால் போட போகிறேன். ஸோ வித்ட்ரால் போட்டு உங்களுக்கு நான் ப்ரூஃபை வந்து லைவாகவே உங்களுக்கு வித்ட்ரால் போட்டு காமிக்கிறேன். ஸோ இதில் வந்து நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு 10,000 காயின் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு லாபம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்துட்டு குறைஞ்சது 3000 கூட போடலாம். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக நிறைய பேர் வந்துட்டு இப்போ என்கிட்ட 1 lakh coin போட்டால் என்ன வரும், ஸோ அதை நான் போடலான்னு இருக்கேன்னு கேட்டீங்க. ஸோ அவங்களுக்கு அந்தந்த கால்குலேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ தனியாக கேட்குறவங்களுக்கு நமக்கு அந்த இதுவும் கால்குலேட் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ 10,000 காயின் நம்ம ஸ்டேக்கிங்கில் 1 இயர் பிளான் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 36% கிடைக்கும். இதே வந்துட்டு 2 வருஷம் பிளான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 42% ரிட்டர்ன் வந்து காயினாக கிடைக்கும். 3 வருஷம் பிளான் எடுத்துக்கிட்டோம்னா 48% ரிட்டர்ன் நமக்கு காயினாக கிடைக்கும். ஸோ 1 இயர் மட்டும் 36% தான். இதே 2 வருஷம் பிளான் எடுத்துட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு 42%, அப்போ 2 வருஷத்துக்கு 84%. அதே போல தான் 3 வருஷம் பிளான் எடுத்துக்கிட்டோம்னா 1 இயருக்கு 48%, அப்போ 48 3 போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ட்ரிபிள் மடங்கு நமக்கு கிடைக்கும். இப்போ 10,000 காயின் நம்ம 3 வருஷம் பிளான்ல வந்து போடுறோம் அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட 32,000 சில்லற காயின் வந்து கிடைக்கும். 3 மடங்கு லாபம் தான். காயினோட ரேட் ஏறலைனா கூட அதே விலையில விற்றோம்னா கூட நமக்கு 3 மடங்கு லாபம் மட்டும்தான். நட்டமே இல்லாத ஒரு பிஸ்னஸ் அப்படின்னா இந்த KAIT COIN மட்டும்தான். ஸோ அதை வந்து பயன்படுத்திக்கங்க. இப்போ வந்துட்டு நம்ம அதுக்கு ஃபிக்ஸட் பிளானும் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் எல்லாரும் மந்த்லி இன்கம் எடுத்து பார்த்தா தானே உங்களுக்கு ஸோ அதோடைய ஆர்வமும் இருக்கும். ஓகே, இது வந்து சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். குறைஞ்சது உங்கள் ஆர்ஓஐயில் 500 காயின் வந்துருச்சுனாவே வித்ட்ரா பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்கம் வாலெட்டில் 500 காயின் வந்தாலும் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே சிம்பிளான ப்ரொசீஜர் தான். அதனால் ரொம்பவுமே எளிமையாக கற்றுக்கலாம். இப்போ 10,000 காயினுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ 10,000 காயின் வாங்குறீங்க அப்படின்னா 48% 3 வருஷம் பிளான் போட்டிங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு 14,800 காயின் ஸோ 1 இயரில் உங்களுக்கு கிடைக்கும். எப்படின்னா 10,000 காயின் உங்களுக்கு 4,800 ROS, total 14,800. அதை நான் எடுக்கவே மாட்டேன், திரும்ப அப்படியே ரீஸ்டேக் பண்ணுறேன், 14,800 போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு மட்டும் 7,104 காயின் ஸ்டேக்கிங்க்கு ரிவார்டாக கிடைக்கும். இப்போ டோட்டலாக 21,904 காயின். இதையும் நான் எடுக்கவே மாட்டேன், அப்படியே நான் ரீஸ்டேக் பண்ணுறேன் அப்படின்னா 21,904 காயினுக்கு உங்களுக்கு 10,514 காயின். ஸோ டோட்டல் பண்ணால் 32,417 காயின் 3 வருஷம் முடியும் பொழுது நம்ம கையில் இருக்கும். நம்ம இன்வெஸ்ட் பண்ணது 10,000 காயின் மட்டும்தான், நமக்கு கிடைச்சது 32,417. ஸோ யோசிச்சு பாருங்க, இது அப்படியே தான் வச்சிருக்கணுமா அப்படின்னா இல்லை. மாதம் மாதம் உங்களுக்கு தேவை இருந்தால் நீங்கள் அதை விற்று நீங்கள் அதை பணத்தை மாற்றிக்க முடியும்.
இல்லைங்க நான் மொத்தமாக பெரிய லெவலில் பணம் பார்க்கணும், ஒரு 5 ரூபா போகட்டும் 7 ரூபா போகட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அப்படியே கூட வச்சுருக்கலாம். ஸோ இதுவே வந்து 25,000 KAIT COIN வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு என்ன வேல்யூ வரும்? ஸோ 1 lakh KAIT COIN வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன வேல்யூ வரும்? ஸோ எல்லாமே இருக்குது. ஸோ வேறு லெவலில் நீங்கள் சம்பாதிக்கணும். உங்கள்கிட்ட ஓரளவுக்கு எனக்கிட்ட டெபாசிட்டில் அமௌண்ட் இருக்குங்க, பேங்க்கில் போட்டு 2% 3% தான் கிடைக்கிது. ஒரு பெரிய லெவலில் நான் வந்து பணத்தை சம்பாதிக்கணும், ஒரு நல்ல கான்செப்ட் நல்ல பிஸ்னஸ் நம்பிக்கையானதாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது நல்ல ஒரு வாய்ப்பு. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி, ஸோ CEO நம்ம தமிழ்நாட்டுக்காரரு. ஸோ பிரான்ச்சஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டு சென்னை, திருச்சி, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், தலைவாசல், மதுரை, வேலூர், சேலம் இந்த மாதிரி இடங்கள்ல பிரான்ச்சஸ் அமைஞ்சிருக்கு. மீட்டிங்கும் நடக்குது. ஸோ நீங்கள் விசிட் பண்ணி நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும். கேரளாவை பொறுத்தளவுக்கு திருச்சூரில் இருக்குது, ஆந்திராவை பொறுத்தளவுக்கு சித்தூரில் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதனால் இதனுடைய வேல்யூ பல மடங்கு உயரும். ஸோ அதுக்கான ஆயத்த பணியில் வந்து இருக்காங்க. ஏன்னா நம்ம 1 ரூபாயில் இந்த காயினுடைய ரேட் ஆரம்பிச்சிச்சு 1.5 ரூபா, 2 ரூபாய், இப்போ 2000 ரூபாய்க்கு வந்து நிற்கிது. ஏன்னா நம்ம வந்து 1.5 வருஷமாக அதை பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். அப்போ இன்னும் ஒரு 2 வருஷத்தில் அந்த காயினோட ரேட்டு டபுள் ஆகும் அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக சொல்ல முடியும். 7,000 ரூபா 8 ரூபா போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது 2027. அப்போது இப்போ இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ நம்ம மற்றதில் முதலீடு செய்யலாம், இதில் 1% செய்யுங்க. இதுலேயே நீங்கள் வந்து 10 லட்சம் 15 லட்சம் போடுங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ மற்றதில் ஒரு ஆன்லைனில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் பாதி ஈக்குவலாக இதில் போட்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பின்காலத்தில் ரொம்பவும் உதவியாக இருக்கும். ஸோ அப்போ யோசிச்சு பார்ப்பீங்க, இவர் சொன்னது சரிதான், வாய்ப்பு கிடைக்கிறத நம்ம பயன்படுத்திக்கணும். ஸோ நமக்கு கீழே இப்போ டீம் வந்து பயங்கரமாக வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வாய்ப்பு கிடைக்கிறத முன்கூட்டியே பயன்படுத்திக்கிங்க. நம்ம எதில் சொல்கிறதா இருந்தாலும் அப்படி தான், முன்கூட்டியே வாய்ப்பை பயன்படுத்தி பின்னாடியே வந்துட்டீங்க அப்படின்னா வேற லெவலில் சம்பாதிக்கலாம். ஏன்னா இதை பொறுத்தளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு சீக்கிரமாக விரைவாக நிறைய காயினை வாங்கி வைக்கிறோமோ அதனோட வேல்யூ அதிகமாகும் போது நமக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும். ஸோ அதில் நம்ம உறுதியாக சொல்ல முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.